ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, அப்பா நான் உன்னிடம் மிக முக்கியமான விஷயத்தை கூறவே இப்பொழுது வந்துள்ளேன் தங்கமே. உன் சிரிப்பிற்கு பின்னால் இருக்கும் கண்ணீரை நான் துடைக்கப் போகின்றேன். என்னை நம்பி 3 நிமிடம் கேள் தங்கமே. நீ எல்லோரிடத்திலும் சிரித்து பேசுவது போல் நடித்து கொண்டிருக்கின்றாய். நீ பிறரிடம் சிரித்து பேசுவதால் அனைவரும் நீ மகிழ்ச்சியாக இருக்கின்றாய், மகிழ்ச்சியான குணத்துடன் இருக்கின்றாய் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அது உண்மை அல்ல என்பது எனக்கு தெரியும். உன் மனதிற்குள் நிறைய வலிகளும் மிகவும் அதிகமான காயங்களும் இருக்கின்றன. இவை யாவற்றையும் யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். தனிமையில் இருக்கும் பொழுது உன்னை அறியாமல் உன் கண்களில் இருந்து கண்ணீர் வருகின்றது. என் செல்வமே, கவலை கொள்ளாதே. உன் கண்ணீரை துடைக்க என் கரங்கள் உன்னை தேடி வரும். நிச்சயம் உன்னை இச்சோதனைகளில் இருந்து விடுபட உன் அப்பா நான் துணையாக நிற்பேன். எந்த பக்கம் திரும்பினாலும் உறவுகள், நட்புகள் என அனைவராலும் ஒதுக்கப்பட்டு சில சமயங்களில் தனிமரமாய் நீ நிற்கின்றாய். இனி நான் என்ன செய்ய போகின்றேன், யாரைத்தான் நம்புவது என்ற உன் புலம்பல் எனக்கு புரிகின்றது தங்கமே. உன்னை ஏமாற்றியவர்களின் நிலைமையை உன் கண்முன் தெரியப்படுத்துவேன். இப்பொழுது நீ நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும். சிறிய விஷயத்தை கூட பெரியதாக யோசித்து நிம்மதி இல்லாத சூழலை உருவாக்கி வைத்திருக்கின்றாய். உன் சிரிப்பினால் அனைத்தையும் கடந்து வா தங்கமே. உன்னுடைய சிரிப்பினால் அனைவரையும் கவர்ந்த நீ உன் அழுகையால் உன்னை நீயே தனிமைப்படுத்துகின்றாய். உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் அப்பா நான் செய்கின்றேன். உனக்காக யார் உன்னை புரிந்து கொண்டு அனுசரித்து செல்கின்றார்களோ அவர்களுடன் நீ உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழத் தொடங்கும். அனைவரிடத்திலும் கோபம், விரக்தி கொள்ளாதே. வாழும் நாட்களில் சந்தோஷத்தையும் மன அமைதியையும் மட்டும் தேடிக்கொண்டே இரு. நான் கண்ட கனவு எல்லாம் பலிக்குமா என்று நினைக்கின்றாய். நிச்சயமாக பலிக்கும் தங்கமே. அந்த நல்ல நாட்களுக்காக காத்து கொண்டிரு. உன்னுடைய வாழ்க்கையில் வசந்தங்கள் வீச போகின்றது. வரும் நாட்களில் மகிழ்ச்சியான செய்திகள் உனக்காக நிறைந்துள்ளன.
எதற்கும் ஏங்க வேண்டாம் தங்கமே, எதற்காகவும் கவலை வேண்டாம். உன்னை தவிர்க்க எவரும் முயற்சி செய்யலாம், ஆனால் உனக்கு உதவ நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. நினைவில் எப்பொழுதும் வைத்துக்கொள். இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். உறவுகள் உன்னை பாராட்டும், பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர். பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை கூடிய விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்துவேன். உன் கண்ணீரை மறந்து உன் சிரிப்பை மட்டும் உன் வாழ்க்கை முழுவதும் வரும்படி அப்பா நான் செய்ய போகின்றேன். ஓம் முருகா.